ஸ்ரீமதே ராமானுஜாய. வளவெழும் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் கவளமால் யானை கொன்ன கண்ணனை அரங்கமாலை துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடிசொல் இளையவுன் கவிதை ஏலும் எம்பிரார் கினியவாரே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இரண்டாவது திருமணம் எனக்கு எப்படி சார் இருக்கும், அல்லது இரண்டாவது திருமணம் எனக்கு நல்லபடியாக அமைக்குமா அமையுமா அல்லது நிலைக்குமா அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. சரி, இதை வந்து ஒரு வீடியோ பதிவாக மக்களுக்கு போடுவோம் அப்படிங்கிற ஒரு வகையில் இந்த பதிவை வந்து நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ முதல்ல திருமணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கணும் சார். இரண்டு ஜாதகம் அப்படின்னா ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். முதல்ல ஆண் ஜாதகத்தில் லக்ன கொடுப்பினை வந்து எவ்வாறு இருக்குது? அப்போ திருமணம் அப்படிங்கிறது முதல்ல வந்து ஆணினுடைய லக்ன கொடுப்பினை வந்து எவ்வாறு இருக்குது, அதே சமயத்தில் பெண்ணினுடைய லக்ன கொடுப்பினை வந்து எவ்வாறு இருக்குது. குறிப்பாக ஆண் ஜாதகத்தில் உயிர் பற்றான பாவங்கள் இருந்துச்சு அப்படின்னா லக்னத்தில், அதே மாதிரி பெண்ணினுடைய லக்னத்தில் பொருள் பற்றான பாவங்கள், அதுலேயும் குறிப்பாக ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களினுடைய ஒரு இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா லக்ன ரீதியாக கண்டிப்பாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த பொருத்தம் அப்படிங்கிறது நிலைக்காது சார். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஜாதகர் வந்து கொஞ்சம் மென்மையாக இருப்பார். அதே சமயத்தில் அந்த பெண் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் பற்று முக்கியமாக ஆறு எட்டு பன்னெண்டு இருக்கிறனால பெண் வந்து கொஞ்சம் அடாவடித்தனம் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அல்லது ஒரு சொன்னால் வந்து ஏற்றுக்க ஒரு சூழலில் வந்து இருக்க மாட்டாங்க. அதாவது தான் என்ற அகங்காரம் வந்து கண்டிப்பாக பெண்கிட்ட இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய அமைப்பு. புதுவாக உதாரணத்துக்கு ஆண் ஜாதகத்தில் லக்னத்தில் வந்து ராகு பகவான் வர்றாரு. ராகு பகவான் வந்து உயிர் பற்றான பாவங்களில் இருக்கார். ஆனால் அதே சமயத்தில் பெண் ஜாதகத்தில் லக்னம் வந்து கேதுவாக வருது. ஆனால் அந்த கேதுவும் உயிர் பற்றான அமைப்பில் இருக்குது. அதாவது ஒற்றைப்படை அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரியான பாவங்களினுடைய இயக்கத்தில் கேது பகவானும் இருக்கார் பெண் ஜாதகத்தில். ஆண் ஜாதகத்தில் ராகு பகவான் லக்னத்தில் இருக்கார். அப்போ இந்த இடத்துல பொருத்தம் வந்து கரெக்டாக இருக்குமா அல்லது நிலைக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துலையும் பிரச்சனையாக தான் சார் இருக்கும். ஏன் அப்படின்னா ராகுவினுடைய தன்மை வேற, கேதுவினுடைய தன்மை வேற. ராகு வந்து தன்னை வெளிக்காட்டி கொள்வார், நிறைய யோசிப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து செஞ்சிருவாரு அப்படின்னு அர்த்தம். ஆனால் கேது வந்து அப்படி கிடையாது. கேது வந்து துண்டிக்கும் தன்மை அப்படின்னு அர்த்தம். குழப்பவாதி அப்படிங்கிறது கேது, சிக்கல் அப்படிங்கிறது கேது. அப்போ ஒரு விஷயத்த வந்து அடிக்கடி மாத்திட்டு இருப்பார் அல்லது குழப்பத்திலே இருப்பார். இப்போ இந்த இடத்துல இப்போ நாளைக்கு வந்து இப்போ ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அடிக்கடி வந்து அந்த இலக்கை வந்து மாத்திட்டு இருப்பார். அதுதான் வந்து கேது. ஆனால் ராகு வந்து அப்படி கிடையாது. எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு அந்த இலக்கை வந்து அடைஞ்சிருவார். அதுதான் வந்து ராகுவினுடைய ஒரு தன்மை. அப்போ இந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் சேருமா அப்படின்னா கண்டிப்பாக சேராது.
அப்போ கிரகங்களினுடைய தன்மை என்ன, லக்ன கொடுப்பினை என்ன, அப்போ அதெல்லாம் நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும். இது வந்து லக்ன கொடுப்பினை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் திருமணம் அல்லது திருமண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஏழாம் இடத்தை வந்து நம்ம பார்க்கணும். அதுதான் முதல் திருமணம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏழாம் இடமும் இதே வகையில் வந்து நல்லா இருக்கணும். குறிப்பாக ஆறு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய இயக்கம் வந்து இல்லாமல் இருக்கணும். ஏழாம் வீட்டில் ஆறு பன்னெண்டாம் பாவத்தினுடைய இயக்கம் வந்து இல்லாமல் இருக்கணும். அது ஆண் ஜாதகத்திலையும் நம்ம வந்து பார்க்கணும், பெண் ஜாதகத்திலையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது டைவர்ஸ் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆறு பன்னெண்டு ஏழு ஏழாம் பாவத்தில் ஆறு பன்னெண்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு முதல் திருமணம் அப்படிங்கிறது நிலைக்காது, ஈஸியாக டைவர்ஸ் ஆகி போயிடும். அதுக்கடுத்து ரெண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒன்பதாம் வீட்டை வந்து நம்ம பார்க்கணும். முதல் திருமணம் அப்படிங்கிறது ஏழாம் வீட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஒன்பதாம் வீடு. அதாவது ஏழாம் வீட்டினுடைய பரிணாமம் தான் இந்த ஒன்பதாம் வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு வீட்டினுடைய பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறதா இந்த ஒரு வீட்டிலிருந்து எண்ணி வரக்கூடிய மூணாம் வீடு அப்படிங்கிறதா அந்த வீட்டினுடைய பரிணாம வளர்ச்சி, இதான் விஷயம். இப்போ உதாரணத்துக்கு பத்தாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு தொழில் அப்படின்னா அப்போ அந்த பத்தாம் பாவத்தினுடைய பரிணாம வளர்ச்சி என்ன சார்? பன்னிரெண்டாம் பாவம். பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது கிளை தொழில் அல்லது வேற ஒரு தொழில். ஆல்ரெடி ஒரு தொழில் நல்லா போயிட்டு இருக்கோம், அதுக்கடுத்து இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதுதான் பன்னெண்டு. அதான் பரிணாம வளர்ச்சி அல்லது மல்டிப்ளை பண்றது, இதுதான் விஷயம். அப்போ ஏழு அப்படிங்கிறது ஒரு திருமணம் அல்லது முதல் திருமணம் அப்படின்னா ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஒன்பதாம் வீட்டை குறிக்கும். அப்போ இதை வந்து எப்படி சார் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் ஆயிருக்கும், மனைவி அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, இருந்தாலும் அந்த கணவர் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டாவது திருமணத்தை வந்து பண்ணிக்குவார். அப்போ இந்த இடத்துல சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் திருமணம் கட்டாகாது. முதல் திருமணம் கட்டாகாமலே ரெண்டாவது திருமணம் வந்து அவர் வந்து போவார். அப்போ ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது கள்ளக்காதலையும் குறிக்கும். இது மாதிரி ஒரு பாவத்துக்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. அப்போ முதல் திருமணம் கட்டாயிட்டு ரெண்டாவது திருமணம் போறதுக்கு கரெக்டு தான். இந்த ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது ரெண்டாம் திருமணத்தை வந்து குறிக்குது அப்படிங்கிறனால. அப்போ ஒருவர் சார் எனக்கு வந்து ரெண்டாவது திருமணம் வந்து எப்படி இருக்கும், அல்லது எந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து திருமணத்துக்கு பொண்ணு பார்க்கலாம் ரெண்டாவது திருமணத்துக்கு அப்படின்னா, முதல்ல வந்து ஒன்பதாம் பாவத்தினுடைய கொடுப்பினை வந்து எவ்வாறு இருக்குது அதை வந்து நம்ம பார்க்கணும். அப்போ ஒன்பதாம் பாவத்தினுடைய கொடுப்பினை அப்படிங்கிறது நாலு எட்டா வந்து இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த நாலு எட்டு அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவமாக போயிருது அப்படிங்கிறனால. அப்போ நாலு எட்டு இருந்துச்சுன்னா அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக ஒன்பதாம் அந்த ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பில் வந்து போயிடும். அதுக்கடுத்து ஆறு பன்னெண்டும் ஒரு வகையில் வந்து வரக்கூடாது. ஏன்னா ஆறு பன்னெண்டு அப்படின்னா பொதுவாக அந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது முதல் திருமணத்தை குறித்தாலும் ஒரு ஜாதகர் இன்னொருவரோடு இணையக்கூடியது, அதாவது ஒருவர் வந்து இன்னொருத்தரை சந்திக்கிறது, இதுதான் வந்து ஏழாம் வீடு. அப்போ ஏழாம் வீடு அப்படிங்கிறது வியாபாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வியாபாரம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா வாடிக்கையாளராக நிறைய பேர் வருவாங்க இல்லையா? அப்போ அவங்கள வந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம்ல, அதுதான் அந்த ஏழாம் வீடு. அப்போ நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம்ல, அதுதான் விஷயம். அப்போ அந்த ஏழாம் வீடும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பன்னெண்டு அல்லது ஆறு எட்டு பன்னெண்டு இல்லாமல் இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஒன்பதாம் பாவம் அல்லது ரெண்டாம் திருமண கொடுப்பினை நல்லாவே இருந்தாலும் உங்களுக்கு ஏழாம் வீடு கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூடயும் சரியா பழக மாட்டார். அதாவது ரெண்டாம் திருமணமே நடந்தாலும் இந்த பழகும் தன்மையா இருக்கட்டும் அல்லது வெளிப்படை தன்மையா இருக்கட்டும், அதாவது இன்னொருத்தருக்கு மரியாதையா நடத்துகிற விதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைக்குரிய அமைப்புல தான் இருக்கணும் இருக்கும். அப்போ முக்கியமாக இந்த ரெண்டாம் திருமணத்துக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நடப்பு தசாபுத்தி வந்து எப்படி இருக்கு. ஒருவேளை ஏழாம் வீடு வீக்காக போயிருந்துச்சு அப்படின்னா நடப்பு தசாபுத்தி வந்து எப்படி இருக்கு. அப்போ தசாபுத்தி அப்படிங்கிறது இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு சாதகமான உயிர் பற்றான பாவங்களை வந்து இயக்கணும். உயிர் பற்றான பாவங்கள்னா என்ன சார்? ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரியான உயிர் பற்றான பாவங்களை வந்து இந்த ஒன்பதாம் வீடு இயக்கிச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஒன்பதாம் ரெண்டாம் திருமணத்துக்கு பெரிய லெவலில் பிரச்சனை வராது. இது பெண் ஜாதகத்திலையும் நம்ம வந்து பார்க்கணும் ஆக்சுவலாக. இப்போ பெண் ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த நாலு எட்டுனுடைய இயக்கம் இல்லாமல் அல்லது ஆறு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய இயக்கம் இல்லாமல் இருந்து அப்போ ஒன்பதாம் வீடும் நல்ல வலுப்பெற்று இருந்துச்சுன்னா தாராளமாக அவங்க வந்து ரெண்டாம் திருமணத்துக்கு வந்து தாராளமாக வந்து போகலாம். அப்போ கிரக காரகத்துவத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் இந்த ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த ரெண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஸ்தானத்தையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நடப்பு தசா புத்தி இருவருக்கும் எப்படி இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் வந்து இவர் திருமணம் செஞ்சார் அப்படின்னா சரியா அமையுமா? ஏன் அப்படின்னா ஏன்னா முதல் திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாகி கட்டாயிடுச்சு. அது அதனால தான் நம்மகிட்ட வர்றாங்க. இப்போ நம்மளும் வந்து ஒரு ஒரு சரியில்லாத ஒரு நேரத்தில் சார் இப்போ வந்து உங்களுக்கு டைம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா நாலு எட்டாம் பாவத்தினோட இயக்கம் வந்து போயிட்டு இருக்கும், அல்லது ஆறு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய இயக்கம் போயிட்டு இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம சார் நீங்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை தான். ஏன்னா தசாநாதன் வந்து உங்களுக்கு ஒரு வலி வேதனையை தான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. அப்போ ஒன்பதாம் பாவமும் நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் நடப்பு தசாபுத்தியும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும். இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தான் ரெண்டாம் திருமணத்துக்கு சார் உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு, இப்போ நீங்கள் பொண்ணு பாருங்க கரெக்டாக அமையும். அதுக்கடுத்து வரக்கூடிய பெண்ணினுடைய ஜாதகத்துலையும் அதே அமைப்பு நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கை பிரச்சனை சார். இப்போ ஒரு ஃப்ரிட்ஜு நம்ம வாங்குறோம், அந்த ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆயிடுச்சு, நமக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா ஈஸியாக நம்ம தூக்கி போட்டுடலாம். ஆனால் திருமணம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு வாட்டி திருமணம் நடந்து அது டைவர்ஸ் போய் அதெல்லாம் வந்து கிளியர் ஆகி லீகல் இஷ்யூலாம் கிளியர் ஆகி அவங்களுக்கு அந்த ஆணோ பெண்ணோ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்குண்டான நேரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நேரம். நேரம் அப்படிங்கிறது மன உளைச்சல், பொருட்செலவு எல்லாமே அடங்கும் அதில். அப்போ மறுபடியும் அவங்க அதே தப்பை வந்து நம்ம செய்யாமல் தடுக்கணும் அப்படின்னா சரியான அந்த நேரத்தை வந்து நம்ம கரெக்டாக வந்து சீர்தூக்கி பார்க்கணும். கிரகங்களினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஜோடி அந்த நம்ம பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா, அதுவும் வந்து கரெக்டாக நம்ம வந்து பார்க்கணும். இப்போ எவ்வளோ விஷயம் இருக்குது சார்.
அப்போ வெறும் நட்சத்திர பொருத்தமே நம்ம பார்க்குறோம். பத்து பொருத்தம் சார் உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய நட்சத்திரம் வந்து திருவோணம், பெண்ணோட நட்சத்திரம் அவிட்டம், உங்களுக்கு பத்து பொருத்தம், பத்தில் வந்து ஏழு பொருத்தம் இருக்குது, ஆறு பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம வெறுமனே சொல்லிட்டு, சார் ராசி ராசியில் உங்களுக்கு லக்ன பொருத்தம் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு பெண்ணினுடைய ஜாதகத்துலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்ன பொருத்தம் நல்லா இருக்குது, நீங்கள் தாராளமாக பண்ணுங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க சிக்கலில் தான் போய் மாட்டிக்கிடுவாங்க. அதனால் ஒரு ஜாதகத்தை முதல்ல ஜாதகரினுடைய குணாதிசயம் என்ன, எந்த கிரகம் இயக்கு, பெண்ணினுடைய குணாதிசயம் என்ன, அதுக்கு எந்த கிரகம் சப்ளாடா வருது, ஒன்பதாம் பாவத்துக்கு எந்த கிரகம் சப்ளாடா வருது, அது நின்ற நட்சத்திரம் என்ன, அதே மாதிரி பெண்ணினுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கு, அதுக்கடுத்து நடப்பு தசாபுத்தி என்ன, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் சார். இதெல்லாம் பார்த்தா தான் அந்த திருமணத்துக்கு உண்டான ரெண்டாம் திருமணத்துக்கு உண்டான கொடுப்பனை வந்து எவ்வாறு, இதெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியும். இது மாதிரி சுவாரஸ்யமான பதிவை நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு வர்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து பார்த்துக்கிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த கேபி முறையை ஒரு கோர்ஸாக கற்றுக்கணும், கிளாஸாக படிக்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.